அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi amman க்கு akal vilaku ஏற்றுபவர்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான பதிவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ akal vilaku ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் ஏராளம். இந்த akal vilaku வந்து ஏற்றும்போது ஒரு சில சமயம் நமக்கு கீறல் விழுந்துடும், ஒரு சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்சி போயிடும். இப்படி ஆகிட்டால் நம்ம என்ன செய்ய வேண்டும், அந்த விளக்கை கீறல் விழுந்த விளக்கை நம்ம ஏற்றலாமா அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். varahi amman க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பித்தாளை தீபமும் தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். தனியாக ஒரு பித்தாள் விளக்கு வாங்கி நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சமி தினத்தன்று ஐந்து akal vilaku ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் நம்ம வந்து akal vilaku தான் பயன்படுத்துகின்றோம். அந்த akal vilaku வந்து பஞ்சமுக விளக்காகவும் நமக்கு கிடைக்கும். அதாவது குத்து விளக்கு மாதிரியே நமக்கு வந்து அகல் விளக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா ஐந்து முகம் கொண்டு கிடைக்கும். அதுவும் நமக்கு எளிமையாக கிடைக்கும். அந்த மாதிரி விளக்குலையும் நம்ம தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். விளக்கு ரொம்ப பழசாயிடுச்சு, அதை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னாலும் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கடவுளுக்கு நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிற akal vilaku வந்து அது ஒன்று பழசாயிடுச்சு, பித்தளை விளக்கு ஏற்றி வைத்து அது பழசாயிடுச்சு அப்படின்னு அனைவரும் பார்த்திங்கன்னா கடையில் போட்டு தான் அதை எடுக்கிற பழக்கம் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ akal விளக்காக இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் பெரிய மரம் கட்டாயமாக எங்கேயாவது இருக்கும். ஒன்று மரத்துக்கடியில் போடணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓடும் தண்ணீரில் இந்த மாதிரி நீங்கள் வந்து போற்றலாம். பழைய akal vilaku உடஞ்சது, கீறல் விழுந்ததுலாம் பார்த்திங்கன்னா கால்படாத இடத்துல தான் நீங்கள் போடணும். நம்ம வந்து மரத்துக்கடியில் போடுவது பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் பெஸ்ட்டு. இல்லைன்னா பக்கத்தில் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த குளம் ஏரிலாம் அமையாது இல்லையா? அமையிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருவீங்க. அல்லது வீட்டு பக்கத்தில் கிணறு இந்த மாதிரி பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட போட்டுடலாம். நம்மளுடைய akal vilaku சுவாமிக்கு ஏற்றுகின்ற அகல் விளக்கானது யாருக்காலையும் படக்கூடாது. அதனால் நான் வந்து குப்பையில் போடுறேன், அந்த தெருவில் ஒரு ஓரத்தில் போடுறேன், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. வேணால் நீங்கள் மரத்துக்கடியில் போட்டுருங்க. இந்த மாதிரி செய்துக்கோங்க, ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு எதுவுமே போடுறதுக்கு வாக்கி வாய்ப்பு இல்லை, நான் குப்பையில் தான் போடுற மாதிரி இருக்கும் அப்படி இருப்பவர்கள் வந்து நல்லா நியூஸ் பேப்பரில் நல்லா மடித்து அதை ஒரு தனியாக ஒரு கவரில் கட்டி வேணால் போடுங்க. இது வந்து கடைசி ஆப்ஷன் தான். இது வந்து அந்தளவுக்கு உகந்தது இல்லை. நீங்கள் வந்து மரத்துக்கடியில் போடுறதோ அல்லது கல்படாத இடத்துல போடுறதோ ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா குப்பைகளுடன் போடுறது எல்லா வகையான குப்பைகளும் அதில் இருக்கும். அது கூட போயிட்டு நம்ம விளக்கு போடுறதுலாம் அந்தளவுக்கு வந்து உகந்ததாக இருக்காது. அதனால் நம்ம வந்து மரத்துக்கடியில் போடுவதே ரொம்ப நல்லது. இப்போ வந்து அகல் விளக்கோ அல்லது மற்ற பித்தாள் விளக்கோ நமக்கு வந்து கீறல் விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம ஏற்றக்கூடாது. ஏன்னா அந்த விளக்கு வந்து எதிர்மறையை கொடுக்கும், அதனால் நம்ம ஏற்றக்கூடாது. அது பித்தளை விளக்காக இருந்தாலும் சரி, அகல் விளக்காக இருந்தாலும் சரி. இப்போ பித்தளை விளக்கு அந்த மாதிரி ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் கடையில் போட்டுடணும். அதாவது எண்ணெய் கசிவு அதிகமாக இருக்குது அப்படின்னா, லீக்கேஜ் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கடையிலையோ அல்லது கல்படாத இடத்துலையோ நீங்கள் போடுவதுதான் ரொம்ப நல்லது.
அம்பாளுக்கு பொதுவாகவே நம்ம அகல் விளக்கு ஏற்றுவதாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா மண் விளக்கு பார்த்தீங்க அப்படின்னு நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும், நேர்மறை ஆற்றல் அதிகரித்து கொடுப்பது மண் விளக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நம்ம மண் அகல் விளக்கு ஏற்றுவதே மிகவும் சிறந்தது. வராகி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு அகல் விளக்கு தனியாக செட்டாக ஒரு ஒரு ஐந்து அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. பஞ்சமுக விளக்கு ஒரு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க. தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த நாளாக எந்தெந்த விளக்கு ஏற்றணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வைத்துக்கொள்ளலாம். இந்த விளக்கு நீங்கள் தனியாக ஒரு டப்பாலையோ அல்லது ஒரு கவர்லேயோ போட்டு நீங்கள் அப்பப்போ எடுத்து வாஷ் பண்ணி வச்சிடணும். நீங்கள் எப்போல்லாம் வந்து பஞ்சமி பூஜை செய் செய்பவர்கள் அகல் விளக்கு பயன்படுத்துகிறீங்கன்னா பஞ்சமி பூஜை முடிஞ்ச பிறகு மறுநாள் அதை எடுத்து நல்லா தொடச்சியோ அல்லது வாஷ் பண்ணியோ நீங்கள் எடுத்து வச்சிடலாம். அதற்கப்புறம் அடுத்த பஞ்சமி வரையில் நீங்கள் அந்த விளக்குக்கு நல்லா தொடச்சிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இப்படி செய்யலாம், ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் கேட்டிருந்தது வந்து அகல் விளக்கில் வந்து மஞ்சள் பூசிட்டு நம் தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. தாராளமாக ஏற்றலாம். அகல் விளக்குலாம் உள் உள்ளேயும் வெளியும் மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நம்ம அப்படியும் அகல் விளக்கு ஏற்றலாம். அல்லது மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு மூன்று அல்லது ஐந்து பொட்டு வைத்து நம்ம தீபம் ஏற்றலாம். அகல் விளக்கில் வந்து நெய்யும் ஊற்றி தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். அல்லது பஞ்சுக்கூட்டி எண்ணெய் ஐந்து வகை எண்ணெய் இருக்கும், அது ஒரு தேய்பிறை பஞ்சமிக்கு நம்ம வந்து பரிகார தீபமாக ஏற்றலாம். அதாவது தோஷங்கள் இருக்குது ஜாதகத்தில், அதை நமக்கு சரி பண்ணுறதற்காக நல்லெண்ணெய், அதற்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், பஞ்சக்கூட்டு எண்ணெய் சொல்லுவாங்களே, இழுப்பு எண்ணெய், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் தனித்தனியாக நமக்கு வந்து கிடைக்கும் பார்த்திங்களா. அந்த மாதிரி நம்ம ஊற்றி ஏற்றலாம். வேப்பெண்ணெய் இந்த மாதிரி விளக்கெண்ணெய்லாம். அப்படி இல்லைன்னா மொத்தமாக பஞ்சக்கூட்டு எண்ணெய் ஐந்து எண்ணெய் சேர்ந்துருக்கும், அதை வாங்கி நீங்கள் ஏற்றலாம். இந்த மாதிரி எண்ணெய் தேய்பிறை பஞ்சமிக்கு ஏற்றுவது மிகவும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தோஷங்கள் விலகும். தோஷங்கள் இருக்குது அப்படின்னு இந்த எண்ணெய் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அகல் விளக்கு ஏற்றினாலும் அந்த விளக்கையும் நம்ம எந்த நாள் சுத்தம் பண்ண வேண்டும் அப்படின்னா வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாள் நம்ம சுத்தம் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை பஞ்சமி வருது அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையே நீங்கள் வந்து அந்த விளக்கை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடணும். வெள்ளி செவ்வாய் இப்போ சும்மா சாதாரணமாக தானே இருக்குது விளக்கு, நான் ஏற்றி வைக்கலையே, நான் சுத்தம் பண்ணிக்கலாம்னா அப்படி கிடையாது. நம்ம வந்து வெள்ளி செவ்வாய் நம்ம விளக்கை வந்து சுத்தம் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து விளக்கு வந்து சுத்தம் பண்ணுறது சனி ஞாயிறு திங்கள் புதன் வியாழன் இந்த மாதிரி நாட்களில் தான் நீங்கள் சுத்தம் பண்ணணும், செவ்வாய் வெள்ளி தவிர. அது அகல் விளக்காக இருந்தாலும் அதுதான் கணக்கு. நிறைய பேர் நம்ம பித்தளை விளக்கு தான் நினைப்பீங்க. அதாவது காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கட்டும் மற்ற விளக்காக இருக்கட்டும், செவ்வாய் வெள்ளி விளக்கக்கூடாது, லக்ஷ்மி போயிடும் அப்படிங்கிறது நினைப்பீங்க. ஆனால் அகல் விளக்காக இருந்தாலும் அதுதான் நமக்கு வந்து கணக்கு. ஏன்னா அகல் விளக்குலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதீத சக்தி இருக்குது, நம்மளுடைய குலதெய்வம் அருளும் இருக்கும், ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் வராகி அன்னைக்குன்னு தனியாக அகல் விளக்கு வாங்கி வச்சுட்டு மற்ற கடவுளுக்கு இதே ஏற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வராகி அன்னைக்குன்னு பஞ்சமிக்கு பூஜைக்குன்னு தனியாக அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. மற்ற தெய்வங்களுக்கு நீங்கள் ஏற்றுகின்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக விளக்கு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வராகி அம்மனுக்கும் ஏற்றிட்டு மற்ற கடவுளுக்கும் நீங்கள் ஏற்ற வேண்டாம். ஏன்னா வராகி அம்மனுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதனால் வராகி அன்னைக்குன்னு தனி விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இவங்களுக்குன்னு தனியாக விளக்கு வச்சுக்கோங்க.
அதுவே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ள நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.